இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி ஒரு மூலிகை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இது என்னது? என்ன பேரு?
இந்த மாதிரி மூலிகையில பார்த்துருக்கீங்களா? இது சீவ சஞ்சீவின்னு சொல்லுவோம்.
சீவ சஞ்சீவி.
ஆமாம், அதாவது ஒரு மனுஷனுக்கு ஜீவன் அபகடத்தில் இருந்தால் அப்போ யூஸ் பண்ண வேண்டியது ஒரு மூலிகை.
சரி. அதை எப்படி யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து நம்ம வந்து எடுத்துட்டு இது காப்பு கட்டி எடுக்கணும்.
சரி.
காப்பு கட்டி இதை நல்லா மந்திரம்லாம் சொல்லி எடுத்ததுக்கு பின்னாடி அப்புறம் இதுக்கு கொஞ்சம் சேர்வ மருந்து இருக்குது, கூட்டு மருந்து, அதுவும் கூட சேர்த்து இதை வந்து அதுக்கு நம்ம வந்து இந்த பாம்பெல்லாம் கடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மூக்கில் 2 சொட்டு விட்டால் போதும், உசுறு வேணும். அதாவது 3 மணிக்கூர் நேரம் கிடக்கிற உசுறு வந்துடும்.
ஓ,
அதான் சீவ சஞ்சீவின்னு இருக்கும்.
பாம்பு கடிச்சவங்களுக்கு இதை கசக்கி மூக்குல விட்டுட்டதுன்னா சரியாயிரும்.
பாம்பு கடிச்ச விஷக்கடியெல்லாம் வந்து இதாயிரும், நம்மளை இறந்து போவான்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு இதில் வந்து வேகமாக இறக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்போ அது வந்து இதைத்தான் நாங்கள் வந்து செய்கிறது.
ஓ,
இதுதான் அந்த சீவ சஞ்சீவிங்கிறது.
அதை எப்படி யூஸ் பண்ணணும்?
இது வந்து நம்ம காப்பு கட்டி நாங்கள் முறைப்படி அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணோம்னா இது வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கு ரொம்ப விதிமுறை
இல்ல, இப்ப பாம்பு கடிச்சவங்களுக்கு சடனா தானே குடுப்பீங்க. அது காப்பு கட்டி எடுக்கணும்.
அந்த அந்த மருந்து வேறங்க. இது உசுறு இருக்கா இல்லையா பார்க்கறது.
ஓ.
அதாவது பாம்பு வச்சு இறந்துட்டு சொல்லுவாங்கல்ல, அப்போ உசுறு இருக்கா, மீண்டும் உசுறு இருக்கா இல்லையான்ற பார்க்கறதுக்கு தான் அந்த மருந்து
ஆ. ஓ,
சீவ சஞ்சீவி. இது உள்ள இல்லை மூக்கில் ஊத்துனா போதும், மூக்கில் 3 சொட்டு விட்டா போதும்.
மூக்குல மட்டும் 3 சொட்டு.
3 சொட்டு விட்டால் அதாவது 3 மணி நேரம் சென்று பாம்பு வச்சு இறக்க முடியும்.
அந்த 3 மணி நேரத்துக்குள்ள குடுத்தா உயிர் பொழைச்சிருவாங்களா?
இதை போட்டாச்சுன்னா உசுறு வந்துடும்.
வந்துரும். ஓகே. அந்த பாம்போட விஷம் வந்து.
அப்புறம் வேற மருந்தை போட்டு கொடுத்து விஷத்தை இது இறக்கணும்.
ஓ, சரி சரி.
அந்த மாதிரி உள்ள ஒரு இதுதான் அதான் சீவ சஞ்சீவி.
இப்ப இதுலதான் இது அத்தனை மூலிகையுமே எடுத்துட்டு இருக்கீங்களா?
நம்ம அங்கே நம்ம இங்கே நீங்க இந்த நன்னாரின்னு கேட்டிருக்கீங்களா? நன்னாரி நம்ம இதெல்லாம் போட்டு சர்பத்து போட்டு சாப்பிடுவோம்ல, இதுதான்
ஆமா ஆமா, சர்பத் போடுவாங்களே நன்னாரி. ஓ, பார்த்தது இல்ல, இப்பதான் பாக்குறேன்.
பார்த்துறீங்களா? நன்னாரி சர்பத்துன்னு நம்ம குடிப்போம்ல.
ஆமா, சரி. இதுல இருந்து எப்படி அந்த டேஸ்ட் வருது?
இது வந்து நம்ம இந்த வேற எடுத்தா போதும்.
அந்த வேர்ல அந்த டேஸ்ட் இருக்குமா?
ஆமாம், இந்த வேற எடுத்து போட்டால் போதும், டேஸ்ட் வரும்.
இதுதான் அந்த வேரா?
ஆமாம், இதில் வந்து இப்படி இதுக்கு வேர் இருக்கு,
ஓ,
இந்த வேர் இருக்கும், இந்த வேரை புடுங்கினா போதும். இந்த பாருங்க, நன்னாரிங்கிறது இதுதாம்மா ஒரிஜினல். இப்போ எல்லாம் இந்த இது வந்துருச்சு, வளர்த்துறது வந்துட்டாங்க, அது போல பெருசு இருக்கும். இதுதான் ஒரிஜினல் நாட்டு நன்னாரிங்கிறது.
ஸ்மெல் வருதே.
இந்த பாருங்க, இதை எடுத்து இந்த இது நல்லா இருக்கும் பாருங்க. இது நல்லா எடுக்கிறதுக்கு நல்லா இந்த பாருங்க, பச்சையா இருக்குதா?
ஆமா.
இதுதான் நன்னாரி.
இதை என்ன பண்ணி அந்த சர்பத் எடுப்பாங்க?
சும்மா அறுத்து போட்டு வேணா இதானா போல தண்ணியில போட்டு கொதிக்க கொதிக்க வைக்க சர்பத்து இந்த மனம் கம கமன்னு வரும்.
தண்ணியில கொதிக்க வச்சா நல்லா வருது.
புரியுதா? அவ்வளோதான். இதுதான் சர்பத்து போடுற மருந்து.
இது ஒரு மூலிகை தான்.
இது பேரு?
இது காக்கரட்டி மூலிகைன்னு சொல்லுவாங்க.
இது எதுக்கு யூஸ் பண்றது?
இது வந்து இந்த எண்ணெய் காய்ச்சல்
எண்ணெய் காய்ச்சறதுக்கு?
எடுப்பாங்க.
இல்ல இல்ல, என்ன விதமான எண்ணெய் காய்ச்சறதுக்கு?
இது வந்து இதுக்கு வேண்டி இந்த தலையில என்ன காய்ச்சுறாங்கல்ல அவங்களுக்கு வேண்டி தலைக்கு தேய்க்கிறதுக்காக எடுப்பாங்க.
தலைக்கு தேய்க்கிறதுக்கான. இது
அது மாதிரி அதான். அப்படியே போகிற வழியில ரொம்ப மருந்து இங்கே இருக்கும். பாருங்க, நன்னாரியெல்லாம் பொடிச்சு பொடிச்சு இருக்கு பாருங்க.
இவ்ளோ தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இப்ப இந்த காட்டுல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
என்னங்க காட்டுக்குள்ளையா நம்ம இந்த இதுதான் ஒரிஜினல் நன்னாரி.
இந்த காட்டுக்குள்ள.
இதெல்லாம் இது வரும், நல்லா கம கம்மன்னு வரும். கொஞ்ச நேரம் சென்றுட்டு இது ஒன்று பிடுங்கினா உடனே மரத்தான்.
அப்பா!
கொஞ்ச நேரம் சென்ற உடனே நல்லா வரும்.
இல்ல இப்பயே நல்லாதான் வருது.
அது காஞ்சிருச்சுன்னா எப்போ வேணாலும் சும்மா மணந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ஒரிஜினல் நன்னாரி. நம்ம போகையிலே இதெல்லாம் மருந்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு இப்போ நடக்கிற இடத்துல பார்க்குறதெல்லாம் மருந்து தான். தெரிஞ்சவங்களுக்கு மருந்து, இல்லாதவங்களுக்கு செடின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. புரியுதா? இது ஆனச்சவடி. இதுதான் இது கரையாங்கலக்கி, கரையாங்கலக்கின்னு சொல்லுவோம், ஆனச்சவடின்னு சொல்லுவோம்.
இது
இது ஒரு மருந்து தான்.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
இதான் இது நமக்கு இதுல இது வந்து நம்ம கஷாயத்தில் இருக்கலாம்.
கசாயம் குடிக்கிறதுக்கா?
ஆமாம் ஆமாம். இது ஆனச்சவடின்னு இதை சொல்றதுக்கு காரணம், ஆனைக்கு புண்ணு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! சரி.
அதாவது இப்போ இந்த மருந்து வந்து கேன்சர் வேற மாற்றக்கூடிய சக்தி இருக்குது.
ஓ!
உங்களுக்கு புரியுதா? ஆனால் இது மாத்திரம் இல்லை, 2-3 மருந்து சேர்த்து பண்ணணும்.
ஆ.
பண்ணுனா கரெக்டாக அது மாறும். அதுதான் கரையாங்கலக்கின்னு சொல்லுவோம்.
ஆ.
மதுரை பக்கம் கரையாங்கலக்கின்னு சொல்லுவாங்க, முத்தடக்கின்னு சொல்லுவாங்க, ஆனச்சவடின்னு நம்ம அங்கே இங்கே இங்கே சொல்றது ஆனச்சவடின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ, சரி.
இந்தாங்க,
இது
இது வந்து இதாக்கும் இந்த வீர சஞ்சீவின்னு சொல்லுவாங்கல்ல.
வீர சஞ்சீவி.
ஆமாம், நம்ம அந்த இது அந்த குஸ்தி பட்டு ஃபைட்டுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு இது சாப்பிட்டா நல்லா இப்படி இப்படி அதாவது இது
ஆமா. ஸ்ட்ரென்த் கிடைக்கும்.
ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதான் வீர சஞ்சீவி.
ஓ! வீர சஞ்சீவி.
ஆமாம், அதுதான் வீர சஞ்சீவி. வீர சஞ்சீவின்னா இதை வந்து நம்ம வந்து இது ரெடி பண்ணி கொடுப்போம்.
இத எப்படி என்ன செஞ்சு சாப்பிடுவாங்க? சரி.
நம்ம இதை அரைச்சி ரெடியாக்கி கொடுப்போம். அப்போ அவங்க சாப்பிடும் பொழுதுக்கு அவங்களுக்கு வந்து இந்த புஷ்டி வரும்.
ஓ!
சரி, கட் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு செய்யணும்.
பார்த்து ஸ்கிட் ஆகுது.
எப்படி இருக்கு லொக்கேஷன்?
சூப்பரா இருக்கு. இதுல இதுக்குள்ள இவ்வளவு பெரிய பள்ளம் வேற கிடக்கு.
ஆமாம், இந்த மாதிரி லொக்கேஷன் கிடைச்சா நீங்கள் என்ன அங்கே போய் போடணும்னா இப்படி தான் லொக்கேஷன் எடுக்கணும்.
ஏ அப்பா!
இங்கே என்ன இங்கெல்லாம் அங்கெல்லாம் தேடியே கிடைக்காது இந்த மாதிரி லொக்கேஷன்.
சூப்பரா இருக்கு.
நான் அங்கே உள்ளவங்க என்னடா இப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது.
சூப்பரா இருக்கு. அங்க அது என்ன பாக்கு மரமா?
பாக்கு மரம் இருக்குது, இப்போ என்ன தென்னை மரம் இருக்குது, இது இந்த அது ரப்பர் மரம்.
ஆ. ரப்பர் மரமா?
ஆமாம், அந்த பக்கம் இருக்க ரப்பர் மரம்.
எது?
ரப்பர் மரம் தெரியாதா?
ரப்பர்னா யூக்கலிப்டஸ் தானே?
இந்த அதெல்லாம் ரப்பர் மரம்,
ஆ.
ரப்பர் எடுக்கிற மரம்.
ஓ! அப்பா!
ஆமாம் ஆமாம். இந்த எல்லாம் மர யானை இதில் எல்லாம் எல்லா மூலிகையிலும் கிடைக்கும். இந்த பக்கத்தை நம்ம பார்த்துட்டோம்னா எல்லா மூலிகையும் நம்ம இப்படி போய் ஒரு சுத்த சுற்றிட்டு வரையிலே நமக்கு ஒரு மனுஷனை காப்பாற்றக்கூடிய மருந்து இந்த இந்த இங்கே இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரையிலே கிடைக்கும்.
இப்ப இதுல இருந்து தான் இவ்வளவு வருஷமா இந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை எடுக்கலாம். இங்கிட்ட இருந்து இருக்கா, வேறையும் இது இடம் இருக்குது.
ஆ.
ஆனால் இங்கேருந்து கொஞ்சம் கிட்ட இருந்தே நம்மளுக்கு கொஞ்சம் மருந்து எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
நினைக்கிற மூலிகை இங்க இருந்தே எடுத்துருவீங்க போல.
இங்கே 1300 மூலிகை இங்கே இடத்துல கிடைக்கும்.
ஓ! அப்பா!
இந்த இந்த இப்படி இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு 1300 மூலிகை கிடைக்கும்.
தனியா இந்த வீடு மட்டும் தான் இருக்கு. மூலிகைக்காகவே இந்த இடத்துல வீடு வச்சு வந்துட்டீங்களா?
நான் இந்த இடத்துல வந்தது மூலிகைக்காக தான், அதனால வேற ஒன்றும் இல்லை.
அதுக்காக வந்து
மூலிகை நமக்கு வந்து இந்த இயற்கையாயிட்டு உள்ள மூலிகையும் பாக்கியுள்ள எல்லாம் எடுக்கணும்னா நம்ம இந்த இடத்துல இருந்தால் தான். இல்லை டவுனில் எல்லாம் இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி எடுக்க முடியாது, செய்ய முடியாது. அதுக்கு தான் நான் வந்து இது பண்ணுறோம். ஐயோ சாவி.
ஆ, பலாப்பழம். இங்கே காய்ச்சி கிடக்கு.
ஆமாம், பலா மரம், பலா மரம், பலா மரம் நான் தான் வளர்த்துருக்கேன். துளசி வெத்தலை.
துளசி வெத்தலையா?
ஆமாம், துளசி வெத்தலைன்னு சொன்னால் இந்த வெத்தலை தான் கரெக்ட்.
ஓகே.
ஆமாம், துளசி வெத்தலை.
வெத்தலை.
செருப்பு கட்டிட்டீங்க, இங்கிட்டு நம்ம கோயில் இருக்கு. நம்ம இது மருந்து செய்கிற பாத்திரம், மருந்து செய்கிற பாத்திரம். இது நம்ம ஸ்டோர் ரூமு. இங்கேருந்து நம்ம வந்து மருந்து தயார் பண்ணுறது.